புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். இந்த புத்தம் புதிய புதன் காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது NeramNallaNeram நிகழ்ச்சி. வாழ்க்கையில் தேவைகளை குறைத்து கொண்டு வாழ்ந்தால் நீங்கள் தான் புத்திசாலி. தேவைகளை அதிகரித்துக் கொண்டு அதை சமாளிக்க தெரிந்தால் நீங்கள் தான் திறமைசாலி. இரண்டுமே உங்கள் கையில்தான் உள்ளது. நம்மை நாம் அறிந்து கொள்வதற்கும் நம் வாழ்வில் வெற்றி கிடைக்கச் செய்வதுமே NeramNallaNeram நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஜோதிடம் குறித்த உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் ஜோதிட ஜாம்பவானும் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜருமான டாக்டர் பரணி பால்ராஜ் அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு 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 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
சார்? நல்லா இருக்கேன் சார், நன்றி சார். சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இவன் யோகக்காரன்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நம்மளை சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். யோகங்கள்லாம் எத்தனை இருக்கு சார்? அதெல்லாம் என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
யோகங்கள் என்பது பிறப்பு ஜாதகத்தில் வந்துமா எத்தனையோ யோகங்கள், அதாவது குருச்சந்திர யோகம், சிவராஜ்ய யோகம், குருமங்கள யோகம், சசிமங்கள யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், சக்கரவர்த்தி யோகம், மாளவியா யோகம்னு பலவித யோகங்கள் ஒரு ஜாதகத்தில் விட்டிருக்கலாம். ஆனால் யோகங்களுக்கெல்லாம் யோகங்களாக தலை சிறந்த குடும்ப சாம்ராஜ்யத்தை உயர்ந்து விளங்கக்கூடிய குடும்ப தலைவர்களாக இருந்தாலே போதும். நாட்டை ஆளுவதை விட அவன் சிறப்பாக வீட்டை ஆண்டாலே நாடும் குடும்பம் மேன்மையும் ஐஸ்வர்யங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த அடிப்படையிலே யார் ஒருவராக இருந்தாலும் லக்னத்திற்கு ரெண்டாம் இடம்தான் தனஸ்தானம். தனம் என்றாலே பணம், தனஸ்தானம் என்றாலே சொல் வன்மை, தனஸ்தானம் என்றாலே குடும்பம்னு ஒரு பெயர். பேச்சு ஆற்றலுடைய நாவன்மை, வலது கண்ணுடைய பார்வையினுடைய வசீகரத்தன்மை, முகத்தோற்றத்தினுடைய தன்மை, பல்வரிசையினுடைய தன்மை எல்லாமே இரண்டாம் இடத்தை பொறுத்துதான் ஒருவனுடைய வாழ்க்கையில் உயர்வு தாழ்வுகளை வைத்துத்தான் இந்த உலகம், இந்த பிரபஞ்சத்தை ஒவ்வொருவரும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே ஒரு தொழிலில் ஒரு பணத்தை போடுறோம்னா மீண்டும் அதை விட பன்மடங்கு சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் எங்கிருந்து பிறக்கிறது என்றால், ரெண்டாம் இடத்தால் பணவரவால். அப்போது அந்த ரெண்டாம் இடம்ன்றது ஒரு குடும்பஸ்தானம், பணவரவு ஸ்தானம். அப்படிப்பட்ட பணவரவு ஸ்தானத்தோட தன கர்மாதிபதி யோகம்ன்றது லக்னத்திற்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவன் லாபத்தை பன்மடங்கு வாரி கொடுக்கணும். ரெண்டாம் இடம் பொருள். ஒரு பொருளை போடுறோம்னா பன்மடங்கு ஆதாயம் வரணும். ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு பொருள் வாங்குறோம்னா நூற்றி இருபது ரூபாய்க்காவது நூற்றம்பது ரூபாய்க்கு லாபம் வரணும். அந்த லாபத்தை ஈட்டெடுக்கக்கூடிய தன்மை பதினொன்றாம் இடம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் தான். அதைத்தான் தனமும் கர்மமும், தனத்திற்கு கர்மமும் லக்னத்திற்கு அது லாபம். இதை பேர் தான் தனகர்மாதிபதி யோகம். எவனொருவன் ஜாதகத்தில் தனகர்மாதிபதி வீற்றிருக்கிறதோ அவன் ஒரு குப்பையில் கிடக்கின்ற மாணிக்கத்தை போன்று, மாணிக்கம் குப்பையில் இருந்தாலும் மின்னக்கூடிய தன்மை, கோபுர கலசத்தின் உச்சாணிக்கு சென்றாலும் மின்னக்கூடிய தன்மை, அதனுடைய இயற்கையாகவே தன்மை என்பது மின்னக்கூடியது. அதை போய் சேர்கிற இடத்தை வைத்துத்தான் சோப்பு சீப்பு வரலாறு என்று சொல்வதைப் போல ஒரு உதாரணத்திற்கு தனுசு லக்னத்தை முன்வைக்கலாம். தனுசு லக்னத்திற்கு தனாதிபதி என்று சொல்லக்கூடியவன் சனி பகவான். அவன்தான் குடும்ப மேன்மையையும் ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரு அமைப்பு கொண்டவர். அப்படிப்பட்டவன் திருதியாதிபதியும் வருவார். திருதியே தைரிய வீர பராக்கிரம ஸ்தானத்திற்குண்டான அதிபதியாகவும் வருவான். ரெண்டு ஆதிபத்தியம். இப்படிப்பட்ட மக உன்னதமான ஆதிபத்தியம் கொண்டவன் இந்த தனுசு லக்னக்காரனுக்கு சனியோட சுக்கிரன் பின்னப்பட்டிருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சனி மூணில் ஆட்சி என்று வைத்துக் கொள்வோம். அதனோடு சுக்கிரன் அங்கு பின்னப்படும் போது தன கர்மாதிபதி யோகமும் ஏற்படும், முயற்சி ஸ்தானத்துக்கு சுகபாக்கியாதிபதி யோகமும் ஏற்படும். இவர்களெல்லாம் சென்றடமெல்லாம் சோப்பு சீப்பு வரலாறு தொட்டதெல்லாம் தாயமாக இருக்கும். முயற்சியினாலேயும் வெற்றி அடைவார்கள், சொல்லாலையும் செயலாலையும் ஆக்கப்பூர்வமான வெற்றியை அடைவார்கள். பணத்தை போட்டு பலவிதமான பொருள் ரீதியாக, தொழில் ரீதியாக, ஒரு வேலை வாய்ப்பு ரீதியாக சிறந்த ஐஸ்வர்யம் கொழுவேறி சிறப்பாக இருப்பதை இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு சனியும் சுக்கிரனும் எங்கு வீற்றிருந்து அதை செவ்வாயும் அதனோடு சந்திரனும் அதை குரு பார்வை இல்லாமல் இருந்து விட்டாலே இவர்கள் மாணிக்கம் மாணிக்கமே தான். இவர்களுக்கு குடும்ப மேன்மை அமையும், தாம்பத்திய உறவு சிறப்பாக இருக்கும், நல்ல மழலை செல்வங்கள் பூக்கும், கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் ரொம்ப நல்லா இருக்கும்மா.
இது தனுசு லக்னக்காரர்களுக்கு மட்டுமா, தனுசு ராசிக்காரர்களுக்கு?
தனுசு லக்னக்காரர்களுக்கு மட்டுமே, தனுசு ராசியை நான் சொல்லவில்லை, தனுசு லக்னம், லக்னத்தில் உயிர் எங்கே விழுந்திருக்கிற லா என்று போட்டிருப்போம், அதான் லக்னம். அந்த லக்னக்காரர்களுக்கு இந்த சனியும் சுக்கிரனும் ஒன்று கூடி அதை செவ்வாயும் அதற்கடுத்தது குருவும் அதற்கடுத்து சந்திரனும் மிங்கிள் ஆகாம இவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் இதன் பெயர் தனகர்மாதிபதி யோகம். இவர்களில் வெளிநாட்டில் இருப்பதை பார்க்கலாம், இல்லை உள்நாட்டில் இருந்தாலும் நல்ல குடும்ப மேன்மை அமைவதை பார்க்கலாம். இந்த லக்னத்திற்கு கூட பூவோட சேர்ந்தும் நாரும் அணைப்பதைப் போல புதனும் அதனோட ராகு பின்னப்பட்டிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பன்மடங்கு மல்டிப்ளஸ் ஆகும் அந்த யோகம். ஓரளவுக்கு ஒரு லட்சக்க லட்சாதிபதியாக இருப்பது, அதற்கடுத்து கோடீஸ்வரனாக இருப்பது, கோடிக்கு கோடிகளை சம்பாதிப்பது, அப்புறம் பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அந்த மல்டிப்ளஸ் தன்மையை அந்த ராகு உருவாக்கக்கூடிய தன்மை. அந்த ராகுவோடு பின்னப்பட்டிருந்தால் நிச்சயமாக தனுசு லக்னக்காரர்கள் உயர்வடைவார்கள். அதே போன்று பாருங்கள், இந்த கன்னியா லக்னம். இந்த கன்னியா லக்னக்காரர்களுக்கு தனாதிபதி என்று சொன்னாலே சுக்கிரன், கர்மாதிபதி லக்னத்திற்கு பத்து குடைவனைத்தான் கர்மாதிபதி. ஆனால் தனத்துக்கு கர்மாதிபதி, லக்னத்திற்கு லாபாதிபதி கன்னியா லக்னக்காரர்களுக்கு இந்த சந்திரனும் சுக்கிரனும் ஒன்று கூடி அதை சனி பார்வை இல்லாமல், அதனோடு குரு பார்வையோ அல்லது செவ்வாய் பார்வையோ இல்லாமல் தனித்த இடத்தில் எங்கு கூடியிருந்தாலும் இந்த சந்திரனும் சுக்கிரனும் கன்னியாலகணக்காரர்களுக்கு ஒன்று கூடியிருந்தால் இவனும் ஒரு குப்பையில் கிடக்கின்ற மாணிக்கத்தை போன்று. அது பெண் ஜாதகமாக இருந்தால் ஆண் ஜாதகம் பணம் ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்கும்மா. தொட்டதெல்லாம் மல்டிப்ளஸ் ஆகும் அவங்களுக்கு. பேச்சாலையும் உயர்வார்கள், பொருளாதாரத்திலையும் உயர்வார்கள். சென்ற இடமெல்லாம் அவர்களுக்கு பேச்சால் அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும்பா, பரணி பால்ராஜாப்பா சரி மேடம்மா சொன்னால் கரெக்டாக, அந்த தன்மையை வீற்றெடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த சுக்கிரனும் சந்திரனும் என் ஜாதகத்தில் அது வீற்றிருக்கிறது. அப்போது சென்ற இடமெல்லாம் அவர்களுக்கு ஓரளவுக்கு அந்த ஜாதகத்தில் அமரப்பெற்றவர்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த அமைப்பு. அதே போன்று பாருங்கள், இந்த மிதுனலகணக்காரர்களை சொல்லலாம். இந்த மிதுனலகணக்காரர்களுக்கு சந்திரன் தனாதிபதியாக வருவார். தனத்துக்கு கர்மாதிபதி யார் என்று பார்த்தாலே இந்த செவ்வாய். லக்னத்திற்கு அவன் லாபாதிபதியாக வருவான். இந்த சந்திரன் செவ்வாய், ஒரு உதாரணத்திற்கு சந்திரன் ரெண்டில் அமர்க்கிறது, செவ்வாய் எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்று ஆட்சி பெற்ற அந்த சந்திரனை உச்சம் பெற்ற அந்த செவ்வாய் பார்க்கும் பொழுது சிறந்த தனகர்மாதிபதி, புதையல் போன்ற தனயோகத்தை தித்திக்கக்கூடிய பாக்கியம், நல்ல பொருளாதார மேன்மை, இவன் சென்ற இடமெல்லாம் இவர்களுக்கு உயர்வு கொடுப்பது, பேச்சாலையும் நாவன்மையாலும் பொருளாதாரத்தாலையும் பன்மடங்கு உயர்வடைக்கும். தொழிலில் போட்டு பணம் போட்டாலே பன்மடங்கு ஆதாயத்தை கொடுத்துருங்க. ஏன்னா கடகத்தில் சந்திரன் இருந்து மிதுன லக்னக்காரர்களுக்கு சொல்லுகிறேன் நண்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு சொல்லவில்லை. கடகத்தில் சந்திரன் இருந்து மிதுன லக்னக்காரர்களுக்கு அதை செவ்வாய் உச்சம் பெற்று, சரி இல்லை என்றாலும் செவ்வாய் பதினொன்னில் ஆட்சி பெற்று அதை நாலாம் பார்வையாக அந்த சந்திரனை பார்த்து இந்த மன்னவன் என்று அழைக்கக்கூடிய அந்த குரு பகவான் நீசதாரையில் அமர்ந்து அந்த சந்திரனை பார்க்கும் பொழுது இவர்கள் போட்டதெல்லாம் தாயமம்மா. மனைவி நல்ல அழகான மனைவி, அல்லது பெண் ஜாதகம் இருந்தால் நல்ல கணவன் வாய்க்கிறது, நல்ல புத்திர சௌபாக்கியங்கள் வாய்க்கிறது. அதே போன்று இந்த சுக்கிரன் அந்த குரு மிங்கில் ஆகாம, செவ்வாய் குரு சுக்கிரன் மிங்கில் ஆகாம, இந்த சனி அந்த செவ்வாயை பார்க்காமல் இருக்கணும். இதில் ஏதாவது ஒரு கிரகம் பார்த்து விட்டாலே அந்த இடம் பால்பட்டு போயிடும். அப்போ இந்த மாதிரி யோகங்கள் இருப்பது. அதே போன்று பாருங்கள், மீன லக்னக்காரர்களுக்கு சொல்லலாம். மீன லக்னக்கு தனாதிபதி தனத்திற்கு அஷ்டமாதிபதியாக வருவார்.
மீன லக்னக்காரர்களுக்கு கர்மாதிபதி யார் என்று பார்த்தால தனத்துக்கு பதினொன்று கூடிய லாபாதிபதி சனி பகவானா. இது வந்து ஒரு ஆப்போசிட்டாக அமையும். இந்த ஆப்போசிட்டையும் ஒரு விசேஷ தாரை அவர்களுக்கு உண்டு. ஏனால் சனி பாருங்கள், இந்த செவ்வாய்க்கு நட்புறவு கொண்ட கோள் இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் கூடி இருப்பது திடீர்னு பண ஃப்ளோ வரும். அதனால் சில சிக்கல்களும் அவர்களுக்கு இருக்கும். அந்த சிக்கல் வந்து தவிர்க்க வேண்டும் என்றால் அந்த மீனலகணக்காரர்களுக்கு குரு சங்கமமோ செவ்வாய்க்கு சூரியனுடைய சங்கமோ வீழ்ந்து விட்டாலே இவர்களும் ஒரு மாணிக்கத்தை போன்று. இப்படிப்பட்டவர்கள் தானம்மா இந்த பிரபஞ்சத்தில் நல்ல தொழில் அதிபர்களாகவும் அல்லது வேலை வாய்ப்பு ரீதியாக உயர்ந்த அதிகாரிகளாக ஆட்டி படைக்கக்கூடிய அதிகாரிகளாகவும், அதே போன்று அரசு துறையில் மேன்மை மட்டுமல்ல அரசாங்க அரசியல் அமைப்பிலையும் மேன்மையானவர்கள். இவர்கள் ஜாதகத்திலெல்லாம் ஜொலிக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி யோக பேட்டர்னில் உள்ளவர்கள் மட்டுமே. அதே போன்று பாருங்கள், சிறந்த சசிமங்கல யோகம் உள்ளவர்கள். அப்ப சந்திரன் செவ்வாய் இவர்கள் கலைத்துறையில் இந்த பிரபஞ்சத்தில் மேலோங்கிய மிகப்பெரிய பிரபலங்களாக ஜொலிப்பதற்கு இந்த சந்திரன் செவ்வாய், சந்திரன் செவ்வாய் குரு இதெல்லாம் மிங்கிளாக இருக்கணும்மா.
நிகழ்ச்சியின் முதல் காலர்கிட்ட பேசிடலாம் சார்.
ஓகேம்மா.
வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
வணக்கங்கம்மா.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா?
என் பேர் நந்தினி.
யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
என்னுடைய பையனுக்காக பேசுறேங்கம்மா.
அவருடைய பெயர், வயசு, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா.
அவனுடைய பேர் வந்து நவீன் ஜெய் விக்னேஷ்.
ம் ம் ஓகேம்மா. ராசி, நட்சத்திரம்?
அவன் இரு ஆ ஆமாங்கம்மா. அவனுடைய ராசி வந்து விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரம்.
ஓகே ஓகே ஓகேம்மா. என்னம்மா கேள்வி கேட்க போறீங்க அவங்களுக்காக?
அவன் இருபத்தி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பிறந்தாங்கம்மா.
ஓகே ஓகே, என்னம்மா கேள்வி?
ஒன்பது நாற்பது ஏஎம்.
ம்
அவனுடைய இது மேரேஜை பத்தி கேட்கணுங்கம்மா சார்கிட்ட.
கண்டிப்பா நந்தினிமா, சார் கிட்ட பேசுங்க.
சார் வணக்கங்க சார்.
அம்மா வணக்கம்மா.
ம்
வணக்கம், நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ நல்லா இருக்கேங்க சார். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணேன், இப்போதான் எனக்கு லைன் கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றிம்மா, நன்றிம்மா, சந்தோஷம்மா. சொல்லுங்கம்மா. அம்மா, உங்கள் மகன் வந்து விருச்சக லக்னம், விருச்சக ராசி, அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு.
சார் என்னோட பையனுக்காக மேரேஜை பத்தி கேட்கணுங்க சார்.
பொதுவாக இந்த விருச்சக லக்னம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு திருமணத்தை பற்றி கேட்டீங்க.
ஆமாங்க.
களத்திரக்காரகன் காமாந்த காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரே ஸ்தானாதிபதி இந்த விருச்சக லக்னக்காரர்களுக்கு ஸ்தானாதிபதியும் சுக்கிரனே, காரகனும் சுக்கிரனே. இப்படிப்பட்ட இந்த ஒரு மைனஸான கிரகம் இந்த லக்னத்திற்கும் ராசிக்கும் எட்டுலேயோ அல்லது பதினொன்னில் கூட நீசம் பெறலாம், அல்லது போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் சிறப்பாக விட்டிருக்கலாம். ஏன் என்று சொன்னால் தனஸ்தானத்தில் கூட ரெண்டாம் இடத்துல கூட வீற்றிருந்து அதனோட மிங்கிள் ஆகக்கூடிய கிரகம் சனியோ அல்லது புதனோ மிங்கிள் ஆகி குருவுடைய பார்வையோ செவ்வாயுடைய சேர்க்கையோ உங்கள் மகனுக்கு இல்லாமல் இருந்தாலே திருமண வாழ்க்கை நிச்சயமாக மேம்படும். தொட்டதெல்லாம் தாயமாக ஏற்படும். திருமண வயதுக்கு உரிய காலத்தில் திருமணம் நடக்கும். அப்படி நடந்த திருமணமும் நல்ல சிறப்பான மேன்மையாக அமையும். ஆனால் அதே போன்று இந்த சுக்கிரன் ஆப்போசிட்டாக ஏழுலேயோ அல்லது பத்துலேயோ அல்லது தசமகேந்திரத்தில் சொல் நாலாம் இடத்துலையோ தசமகேந்திரத்தில் பத்துலேயோ ஐந்தில் உச்சம் பெற்றிருந்து குரு செவ்வாய் டச்சாய் இருந்துட்டாலே அவர் வாழ்க்கையில் தோல்வி ஆகிறத அனுபவத்தில் பார்க்கலாம். இருப்பினும் இந்த சுக்கிரனுடைய அமைப்பு எதுவாக ஏதுவாக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி பாருங்கள், லக்னத்திற்கு சப்தமத்தில் சித்திரைக்கு மேல் முத்திரை பதிக்கும் போது நல்ல குடும்ப வாழ்க்கை ஏற்படக்கூடிய பாக்கியமும் அதே போன்று அமைந்த வாழ்க்கையில் நல்ல தித்திக்கக்கூடிய ஐஸ்வர்யமும் கிட்டும். ராகு கேது பெயர்ச்சி சில மைனஸில் ஐந்தாம் இடத்தில் ராகுவும் பதினொன்னில் ப்ளஸ்ஸிங் ஆக ஒரு ப்ளஸ்ஸாக பதினொன்றில் கேது இருக்கிறது ஒரு சிறப்பே. சனியினுடைய பெயர்ச்சி சாதகத்தாரையில் அழகாக அமைந்திருக்கு. நாலாம் இடத்தில் சனி பகவான் அமர்றது ஒரு வகையில் குற்றமாக இருந்தாலும் உங்கள் லக்ன ராசிக்கு நாளோ நாளில் இருப்பது சுக மேன்மை அளிக்கும், பொருளாதார மேன்மை கிட்டும். வர்ற சித்திரைக்கு மேலே சிறப்பான பலன்களை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அழைத்திற்கு மிக்க நன்றி.
சிறப்பான வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள்மா, அழைப்புக்கு நன்றி. சார், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க யோகங்கள் வந்து இப்படிலாம் நம்மளை தீர்மானிக்குது அப்படின்னு. யோகங்கள் வந்து லக்னத்தின் அடிப்படையில தான் சொல்ல முடியுமா, ராசியின் அடிப்படையில சொல்லக்கூடாதா?
அப்படி அல்லம்மா, லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். லக்னத்தை வைத்துத்தான் இரண்டாம் இடத்ததிபதி நான்காம் இடம் மூன்றாம் இடம் சொல்கிறோம். ராசியை வச்சு எந்த ஜோசியரும் நாலாம் இடம் அஞ்சாம் இடம் சொல்லலை. விதிகட்டால் லக்னத்திற்கு கிரக ஆதிபத்தியங்கள் கெட்டு அமைந்திருந்தால் மதியால் வெல்லலாம் என்று சொல்லுவோம். மதினா இந்த மதி அல்ல, சந்திரனுக்கு மதி என்று பொருள் பெயர் உண்டு. அந்த சந்திரன் நின்ற இடத்திற்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதா, அதாவது உடலுக்கு. இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் பார்த்து நம்ம சொல்லணும். இப்போ நான் சொன்ன யோகங்களில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்த்தோன்னா சுக்கிரன் நன்மையான இடத்துல அமையும், ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தீமையான இடத்துல குரு பகவான் அமைவார். எல்லாரும் சொல்லுவாங்க குரு பார்க்க கோடி குற்றங்கள் விலகும் என்று. நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாது. குரு குரு பார்த்த இடங்கள் சர்வநாசமானதாக நான் அனுபவ ரீதியாக பார்க்கலாம். குரு சேர்ந்த இடங்களும் வைத்தும் ஒரு கணக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் ஒரு உதாரணத்திற்கு இந்த விருச்சலகணம், இந்த தாயார் இந்த அழை அழைத்திருந்தாங்க இல்லையா, இந்த விருச்சலகணத்திற்கு அந்த சனி மூன்றாம் இடத்து அதிபதியாக வருவார். அதே மாதிரி சுகஸ்தானத்துக்கு கேடு விளைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தன்மை கொண்டவராக வந்தாலும் அந்த சனி சுக்கிரன் மிங்கிளாக இருந்தாலே அந்த மைனஸ் விலகி ரொம்ப ப்ளஸ்ஸாக பிளஸ்ஸிங்காகவும் அமைஞ்சிரும். இறை அருளும் குடிகொண்டிருக்கும், அதே போன்று சுக அருளும் சுகபாக்கியமும் அங்கே இருக்கும். அப்போ இந்த சனி, இந்த செவ்வாய், சந்திரன் மூணு மிங்கிள் ஆயிட்டாவே இந்த விருச்சக லக்னக்காரர்களுக்கு எவ்வளவு யோகங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு பால்பட்ட அவயோகமாகவே அமையும்.
சார், இப்போ சொன்னீங்க வந்து குரு வந்து பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றீங்க. சில வந்து ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் வந்து குரு வந்து கெட்டது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கன்னியா லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல எப்படி சார் குரு நடந்துக்கிறாரு அப்படிங்கிறத சார்.
கன்னியா லக்னத்துக்கு முதல் தர பாவி, முதல் தர அயோக்கியன் என்று சொல்லக்கூடிய வரிசையில் குரு ஒருவனே. மகா பாவி, மகா சண்டாள் என்று சொல்லலாம் அந்த குருவை. அந்த கன்னியா லக்னத்திற்கு ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு கேந்திராதிபதி மறுகேந்திரம், ரெண்டு கேந்திர ஆதிபத்தியம் வாய்க்கிறதுனா கன்னியா லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய பாவத்தன்மை கொண்டவன் குரு. இப்படிப்பட்ட குரு லக் கன்னியா லக்னக்காரர்களுக்கு மூணாம் இடத்துல மறைந்து, அல்லது லக்னத்திற்கு ஆறாம் இடத்துலையும் மறைந்து, அல்லது கன்னியாலக்கணக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல பிறப்பு ஜாதகத்தில் மறைந்து, அல்லது கன்னியாலகணத்திற்கு பதினொன்னில் உச்சம் பெற்று குரு, அல்லது கன்னியாலகணக்காரர்களுக்கு பனிரெண்டு, இந்த இடத்துல இருந்தால் அவன் தன்னுடைய கெட்ட ஆதிபத்திய நிலையை இழந்து நல்ல ஆதிபத்தியம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாருன்னு அர்த்தம். இந்த கன்னியாலகணக்காரர்களுக்கு ஆண் பெண் எந்த ஒரு ஜாதகம் எடுத்து வச்சு பாருங்க, லக்னத்திற்கு மூணுல, லக்னத்துக்கு ஆறில், லக்னத்துக்கு எட்டில், லக்னத்துக்கு பதினொன்றில், லக்னத்திற்கு பன்னெண்டில், இப்படி இருக்கக்கூடிய அஞ்சாறு இடத்த சொன்ன இல்லையா, அந்த இடத்த செவ்வாய் பார்த்துட்டான் இந்த குரு நேருக்கு நேராவோ அல்லது செவ்வாய் கூடிட்டாலோ அல்லது சூரியன் பார்வை இல்லைன்னா சூரியன் சேர்க்கை இருந்து இந்த சுக்கிரனுடைய பார்வையை, இந்த சுக்கிரன் பார்வை மட்டுமல்ல சனியினுடைய பார்வையை பெறாம இவர்கள் அழகாக உட்காந்துட்டான்னா அந்த கன்னியா லக்னத்திற்கு அந்த கடும்பாவி கொடும்பாவின்னு குருவை சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த பதினாறு வருஷம் இவன் கொடுக்குற மாதிரி ஐஸ்வர்யத்தை வேற யாராலையும் கொடுக்க முடியாதும்மா. அவ்வளோ பெரிய மக உன்னத்தை கொடுத்துருவான். இதே கன்னியா லக்னக்காரனுக்கு அந்த குரு மறைந்த குருவை சுக்கிரன் நேருக்கு நேராக பார்த்துட்டான்னா கோயடா, நீங்கள் என்னை பார்த்து நாங்கள் உங்களை பார்க்குற மாதிரி பார்த்துட்டா தும்சம் பண்ணிவிடுவான். அந்த குரு திசை பதினாறு வருஷம் திருவோடு இல்லை வெறுவோடு ஓடு கூட இருக்காது, பிச்சை தான் எடுக்கணும் அந்த கன்னியால. அப்படிப்பட்ட மேல்நிலையில் இருக்கக்கூடிய உயர்நிலையில் இருக்கவங்களை கூட கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டுடுவான். அந்த மாதிரி மைனஸ் நிறைய பேர் சொல்கிறது குரு பார்க்க கோடி குற்றம் விலகும், சத்தியமாக கிடையவே கிடையாது. எந்த லக்னத்துக்கு குரு பார்க்கணும்?
எந்த லக்னக்காரர்களுக்கு குரு பார்க்கக்கூடாது ஒரு ரூல் இருக்குமா. இவன் மொட்டையாக குரு வந்தால் கோடி கோணம் பிச்சை எடுக்க வச்சிருக்கிறதால நிறைய பார்க்கலாம். அதே போன்று சுக்கிரன்
சுபகிரகம்னு சொல்றாங்களே சார், அப்புறம் ஏன் சார்?
சுபகிரகன்னு பேரு தாம்மா. அவர் பிறக்கும்போது ராஜா வீட்டில் பிறந்தவம்மா. பிறப்புன்னா என்ன? காலபுருஷ தத்துவம் தான் மேசம்னு சொல்லுவோம். அதுதான் வரைபட அட்டவணையில் மெயினாக. இதை தெரிஞ்சுக்காதவன் என்னுடைய அகராதியில் ஜோசியராகவே இருக்க முடியாது. காலபுருஷ தத்துவத்துடைய முதல் ராசி தலையான ராசி மேசம்தான். அந்த மேசத்திற்கு இயற்கையாகவே அவன் பிறக்கும் பொழுது, குரு பிறக்கும் பொழுது பாக்கியாதிபதியாக பிறந்துட்டான். பாக்கிய விரயாதிபத்தியம் ஆதிபத்தியம் ரெண்டு ஆதிபத்தியம். விரயம்ன்றது பெரிய தீமையான ஆதிபத்தியம் கிடையாது. பாக்கிய ஆதிபத்தியம் பெற்றனால அவன் பிறந்தாலும் ராஜா வீட்டில் கண்ணுக்குட்டியாக பிறந்ததுனால அவனுக்கு பிறந்தா ஏப்பா ராஜா பையன்பா, எப்பா ராஜா பையன். அவன் எவ்வளவு அயோக்கியனாக இருந்தாலும் அவனை ராஜா பையன் தான் சொல்லுவான், கோமனாண்டி பையன்னு சொல்ல மாட்டான். ராஜா பையன் வர்றான்னா நாலு பேர் அப்படியே வியந்து பார்ப்பாங்க. அவன் உண்மையாலுமே நல்லது தான் பண்ணுவான்னு எல்லாருமே, அரசன் அல்லவா, அரசனுடைய மகன் இளவரசன் அல்லவா. ஆனால் அப்படிப்பட்டவன் நிறைய கெடுதலை பண்ணக்கூடிய தன்மை அவனுக்கு இயற்கையாகவே உண்டு. ஏன்னா விரய ஆதிபத்தியம்னு ஒன்று இருந்தாலும் அவன் யாரோட கூடுகிறான், யாரோட சேருகிறான், சேர்றதை வச்சுதாம்மா ஒருவனுடைய உயர்வும் தாழ்வும். இதே சுக்கிரனோட அந்த குரு நேருக்கு நேராக பார்த்து சேர்ந்துட்டாவே அவனுடைய நன்மையான ஆதிபத்தியத்தை அவன் ஆப்போசிட்டாக போயிடுவான். அதே போன்று பாருங்கள், சந்திரன் இந்த உடல் சரீரம் இப்போ ஒரு கழுதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு மூட்டை சுமக்கும், இல்லைன்னா ஒரு நாலு மூட்டை அதன் மூலமாக சுமத்துவாங்க. ஆனால் எட்டு மூட்டையை சுமத்தினா என்ன ஆகும்? அந்த லோடு தாங்காமல் கீழே விழுந்துடும். அதனால் நெகரக்கூட முடியாது. அதனால் உடலுங்கிற சரீர அங்கத்துக்கு சந்திரன் முடிக்கிறோம்மா. சனி வந்து இருள் கவ்வும் கிரகம். அப்போ சந்திரனோட சனி கூடும்போது எவ்வளவுதான் நீ யோகம், அந்த சசிமங்கல யோகம், குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம்னு நம்ம வாய்கடியே நம்ம சொல்லிக்கிட்டாலும் சனி சந்திரன் ஒன்று கூடுனாவே இவன் சுமை தாங்கி தான். அது ஆண் பெண் ஜாதகத்தில். இந்த சனியும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் முடிச்சிட்டேன் சொல்லிடுறோமா, இல்லை எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் சனி சந்திரன் ஒன்று கூடிருச்சு. ரெண்டாவது அதே லக்னக்காரர்களுக்கு புதனும் செவ்வாயும் ஒன்று கூடிருச்சுன்னா இவனுக்கு எவ்வளவு யோகம் இருந்தாலும் பால்பட்ட யோகம்தான். அதை அனுபவிக்கவே இந்த பிரபஞ்சத்தில் விடவே விடாது. இவன் ஏறி ஏறி உயரணும்னு பார்ப்பான், ஒரு படிக்கு நாலு படி சறுக்கி கீழே விழுந்துக்கிட்டே இருப்பான். என்னப்பா யோகம் வருதுன்னா பால்ராஜ் உட்காந்துக்கிட்டு பரணி பால்ராஜ் TV யில் அந்த யோகம் இந்த யோகம்னாரு, எந்த யோகமும் எனக்கு இருந்தும் புண்ணியம் இல்லையே, சூன்யமாகவே இருக்குதுன்னா அவ எழுபது வயசு ஆனாலும் ஓயாசிஸ் நோக்கி ஓயா பயணமாக இருக்கும். இவெல்லாம் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. நான் வந்து ஒருத்தர் பூஸ்ட் ஏற்றணுங்கிறதுக்காக சொல்லலை, ஒருத்தரை தாழ்த்தணுங்கிறது இல்லை. நீ என்னதான் தெய்வத்துக்கிட்ட போய் மண்டி தருகி உருகி ஆழக்கால பூஜைகள் செய்தாலும் அரிகரி சிவசிவா சங்கராம்பா இவன் தோத்துக்கிட்டே இருப்பான். நான் நிறைய சொல்ல துடித்தாலும் நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கிறோம் என்று முகத்திரையை பார்க்கும் பொழுதே தெரிகிறது, உங்களுடைய முகத்தை பார்க்கும் பொழுது. மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கலாம். அது மட்டுமல்லாமல் என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் மூன்று தினங்கள் சென்னை நெற்குன்றத்தில் என்னுடைய அலுவலகம் இருக்குது, அங்கே சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கரூர்லேயும் என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நான்கு தினங்களும் சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய யூடியூப் ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப்பில் ஒவ்வொரு லக்னமாக இன்றைக்கி சொன்ன இல்லையா, ஒவ்வொரு பேட்டர்னாக, அது மாதிரி பனிரெண்டு லக்னத்துக்கும் குடும்ப வாழ்க்கை, பொருளாதார உயர்வு, நல்ல கணவன் மனைவி அமையிறதுங்கிறத யூடியூப்பில் ஷூட் பண்ணி வர்ற வாரத்துலேருந்து அப்படியே கண்டினியூட்டியாக போகும். அதையும் பார்த்து கண்டுகளிக்கலாம். மீண்டும் அடுத்த வாரம் புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். வணக்கம்.
நன்றி அம்மா, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.